Morning coach Sundar. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, இப்போ ஏற்கனவே தமிழ்நாடு போலீஸ்க்கு எல்லாம் எக்ஸாம் எழுதியிருப்பாங்க. எல்லாமே என்ன கட்டாப்பு, என்ன வரப்போகுது, ஏறு வரப்போகுது, ஒரே குழப்பமாக இருப்பாங்க. அடுத்து நம்ம ஃபிசிக்கல் ஆரம்பிக்கணும், என்ன செய்யலாம், நமக்கு வருமா வராதா, கட்டாப்பு வருமா வராதான்னு கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஓகே, அதெல்லாம் போட்டு குழப்பம் வேணாம். இப்போ நம்ம ஃபிசிக்கல் பண்ணணும். ஃபிசிக்கல் இருபத்தி நாலு மார்க் எடுக்கணும். அது விஷயமா ஒன்று சொல்ல போகிறேன் ஃபஸ்ட்டில். ஓகே வாங்க. நம்பர் ஒன், யாருக்கு கட்டாப் எவ்வளோ வரும்னு ஏற்கனவே சொல்கிறேன் வீடியோவில். நான் மறுபடியும் சொல்கிறேன். ஐம்பத்தி நாலு ஜென்ரலுக்கு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தாறு அவங்கெல்லாம் வந்துடுவீங்க. எஸ்சி எஸ்டிக்கு அதேமாதிரி அறுபது நாலு மார்க் அஞ்சு மார்க்கு அப் அண்ட் டவுன் ஆகும், அவ்வளோதான். அதுலேருந்து பேக் எடுத்துக்கங்க, அஞ்சு மார்க் பேக் எடுத்துக்கங்க, அவ்வளோதான். மொத்தம் எல்லாம் உள்ள வந்துருவீங்க. ஏன்னா அந்த ஸ்போர்ட்ஸ் பார்ட்டி கட்டாப் குறையும், எஸ்சி எஸ்டி குறையும், ஜென்ரலுக்கு தான் கொஞ்சம் கூடும், அவ்வளோதான். அதே ஜென்ரல் சொல்லிட்டேனே, ஐம்பத்தி நாலு ஐம்பத்தாறு ஜென்ரல் வந்துடுவீங்க. ஃபிசிக்கல் பண்ணிடுங்க. ஃபிசிக்கலுக்கு நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நாளையிலேருந்து புதன்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகே, நல்லா கவனம் பண்ணிங்க. ஃபிசிக்கல் நம்பர் ஒன், அதில் லாங் ஜம்ப் ரெண்டு ஸ்டார். நல்லா காலையில் சாயந்தரம் ப்ராக்டிஸ் பண்ணணும், அப்போ தான் எடுக்க முடியும். சும்மா வாங்க எல்லோரும் வாங்க நான் எடுத்துறேன் அப்படின்னு நம்ம பேசக்கூடாது. ட்ரைனிங் காலையிலையும் சாயந்தரம் பக்கா ட்ரைனிங். ஓகே, அதுக்கடுத்து கயிறு நல்லா கேட்டுக்குங்க. நல்லா வெயிட் போட்டிருப்பீங்க, உடம்பு முதல்ல குறைக்கணும், கைக்கு பவர் ஏற்றணும். கயிறு ஏறணுமா, உடம்பு குறைக்கணும், ஹேண்ட் பவர் ஏற்றணும், கயிறு ஏறணும். இது அதில் மந்திரம் கிடையாது. அதுக்கு என்ன செய்யணும், ட்ரைனிங் பண்ணணும். அதுக்கான ட்ரைனிங், கயிறு ஏறுறதுக்கு என்ன ட்ரைனிங், அதுக்கு பக்கா கொடுப்போம். நல்லா கவலைப்பட வேணாம். நான் சீலன் கிடையாதுங்க, ஆர்மி ஆர்மி கோச்சிங் முடிச்சவங்க எல்லாமே தெரியும். ஏன் நான் என்னைய மட்டும் பெருமையாக சொல்ல, எல்லா ஆர்மியாலும் தெரியும். அதனால் கரெக்டாக இருப்பாங்க. ஒன்று. அடுத்து லாங் ஜம்ப். லாங் ஜம்பில் ஃபவுல் முதல்ல கரெக்ட் பண்ணணும். நல்லா கேட்டுங்க சார், நான் நைட்டு ஒரு மணிக்கு ஒரு தாண்ட சொல்லுங்கள் சார், நான் ஃபவுல்லாம் தாண்டுறேன். ஒரு ஸ்டார் எடு போதும். அதப்புறமா ரெண்டு ஸ்டார் அப்படியே கூட்டணும். லாங் ஜம்ப் ஸ்டெப்பு தான். அப்போ லாங் ஜம்ப் என்ன செய்யணும், லாங் ஜம்ப்னா இடுப்பு கீழே காலுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். எதுக்கு? காலுக்கு ட்ரைனிங்கு, ஸ்டெப்புக்கு. ரெண்டாவது பெருவிரல், பெருவிரலுக்கு நல்லா புஷ்அப் பண்ணி ஸ்ட்ரோக் எடுக்கிற மாதிரி, அது மாதிரி ஜம்ப் பண்ணி தாண்டுறதுக்கு இடுப்பு கீழே காலுக்கு நல்லா ட்ரைனிங் கொடுக்கணும். அதனால் லெக்கு லெக் ஒர்க் அவுட் நல்லா இருந்தால் லாங் ஜம்ப் ரெண்டு ஸ்டார். கயிறு ஏறணும்னா ஹேண்ட் பவர் இருந்தால் ரெண்டு ஸ்டார். கயிறு ஏறல ஹேண்ட் பவர் மட்டும் போதாது, மூளை மூளைக்கு வேலை, எப்படி நிற்கணும், கயிறு எப்படி பிடிக்கணும், எப்படி ஏறணும், அழகாக தெளிவாக. ஓகே, அடுத்துக்கடுத்து ஜஸ்ட்டு போலீஸ்க்கு எக்ஸுமே மேக்ஸிமம் மேலே தான் போடுவாங்க. அதனால் ஒன்றும் நீங்கள் பயப்பட தேவையில்லை, ஜஸ்ட்டுக்கு கொண்டு வந்துடுவோம். அதுக்கான ஒர்க் அவுட் நிறையா இருக்குது. ஓகே, ஜஸ்ட்டு முடிஞ்சு. இன்னொன்று முக்கியமாக இருக்கட்டுங்க, ஹைட். ஹைட்டு யாருக்கு வந்து நூற்றி அறுபத்தொம்போது புள்ளி இந்த இவ்வளவு அவ்வளோவெல்லாம் உங்கள் ஃபிசிக்கல் பண்ணி வேஸ்ட் பண்ணி விட்டாங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணி விட்டாங்க. நல்லா பக்கா அளந்துக்குங்க. ஒன் செவன் ஜீரோ நூற்றி எழுபது ஹைட் யாருக்கு இருக்கோ அவங்க தான் உள்ள, இல்லைன்னா வேஸ்ட். யார் எந்த ஹெல்ப் பண்ண முடியாதுங்க. நீங்கள் வேஸ்ட்டாக உங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. அதனால் ஹைட்டு நல்லா அளந்துக்குங்க. ஆ அவங்க எக்ஸிஸ் உண்டு, யாருக்கு எஸ்சி எஸ்டி எக்ஸிஸ் உண்டு. அதுக்கு என்ன அது இருந்தால் பரவாயில்லை. மற்றபடி ஜென்ரல் வந்து நூற்றி எழுபது தான்.
அதோட கம்மியாக உங்களுக்கு கிடையாது. ஹைட்டு பார்த்துங்க. அப்புறம் போயிட்டு கோர்ட்டு போனால் கேஸ் போட்டோம், கோர்ட்டு போனால் கேஸ் போனால் என்னங்க செய்யும்? உங்கள் ஹைட் என்ன கம்மி கம்மி தான், வெளியே போயிருவீங்க. கரெக்டாக இருக்குன்னு உள்ளே வந்துடுவீங்க. இதில் எந்த சந்தேகம் வேணாம். நல்லா முடிச்சு வருங்க. அதே மாதிரி ஃபோர் ஹண்ட்ரடு, அடுத்து டூ ஹண்ட்ரடு, அதுக்கடுத்து one point six kilometre running நல்லா ஹெவியாக ப்ராக்டிஸ் பண்ணணும். நாங்கள் அதுக்கு என்ன செய்கிறோம்? மலையில் கொடுக்குறோம் ட்ரைனிங். மலையில் ஹில்ஸ் ஏரியா பக்கா கொடுப்போம். அப்போ என்ன ஆகும்? உடம்பு லாஸ் ஆகும், இழப்பெல்லாம் போயிடும். ஒன்று. அடுத்து என்னது? மணலில் ட்ரைனிங். மணல் என்ன செய்யும்? உள்ளே ஓடணும்னு என்ன செய்யும்? இப்போ உள்ளே இப்போ தரையில் ஓடுறோம், அது உள்ளே பதியும் கால், இந்த கால் உள்ளே பதியும். காலை தூக்கி ஓடுற போது டபுளாக, அதாவது டபுள் ஸ்ட்ரோக்னு சொல்லுவோம். அதாவது ரெண்டு வேலை செய்யணும். தரையில் உங்க வாட்டு ஓடிடுவீங்க, அது உள்ளே காலை ஓடணும், காலை ஓடி மறுபடியும் தூக்கணும், மறுபடியும் ஓடணும். அதனால ரெண்டு. அதனால் மணல் ட்ரைனிங், ஹீல்ஸ் ட்ரைனிங். அடுத்து Saturday Saturday long training, long five kilometre ten kilometre நல்ல ரன்னிங் போடுவோம். அதே மாதிரி சண்டே சண்டே பக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் கயிறு test, long jump test, chest chest. அடுத்து என்னது ஹண்ட்ரடு ஃபோர் ஹண்ட்ரடு யாருக்கு அதுக்கு பக்கா டெஸ்ட் எடுப்போம். யாருக்கு ஆர்மியாக இருக்கட்டும் போலீஸாக இருக்கட்டும் பக்கா எடுப்போம். இதில் எந்த சந்தேகமும் வேணாம். டெஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நடக்கும். அப்போ ஏன் அப்படி நடக்குன்னா, இந்த வாரம் சண்டே வந்து நான் லாங் ஜம்பில் ஃபெயிலு. ஏப்பா ஃபெயிலு? வாங்க நில்லுங்க, என்ன ஃபவுல் பண்ணீங்க, என்ன செஞ்சீங்க அப்படின்னு கண்டுபிடிச்சி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஸ்டார் எடுக்க விட்டுருவோம். ஃபவுலை முதல்ல கரெக்ட் பண்ணுவோம். ஃபவுலை கரெக்ட் பண்ணி என்ன செய்வோம்? ஒரு ஸ்டாரு, அப்புறமா ரெண்டு ஸ்டாரு. அதே மாதிரி ரன்னிங் நீங்கள் four one point six kilometre எல்லாமே பாஸ் ஆயிருவீங்க. அதில் எந்த சந்தேகம் வேணாம். பட் நீங்கள் எடுக்கிறது மேக்ஸிமம் நாங்கள் ஃபோர் ஹண்ட்ரட் எடுக்க சொல்லுவோம். ஹண்ட்ரடு நிறைய பேர் ட்ராக் மாறுவீங்க, இல்லை இழப்பு வந்துடுவீங்க, கீழே விழுந்துருவீங்க, அதெல்லாம் பிரச்சனை ஆகும். அதனால் ஃபோர் ஹண்ட்ரட் மேக்ஸிமம் எடுக்க சொல்லுவோம். ஆ ஃபோர் ஹண்ட்ரடில் டி இது என்னது ஸ்போர்ட்ஸ்மேன் ஹண்ட்ரட் எடுக்கலாம், நோ ப்ராப்ளம். இப்போ பாருங்கள், நல்லா முடிச்சு ஃபிசிக்கல் இருபத்தி நாலு மாதிரி ஃபுல்லாக ட்ரைனிங் கொடுப்போம். அதேமாதிரி சாப்பாடு சொல்கிறேன் உங்களுக்கு, நல்லா சாப்பாடு கொடுப்போம். எப்படின்னா மதியானம் சாப்பாடு அன்லிமிட்டெடு, காலையிலும் சாயந்தரம் கண்ட்ரோல். அதே வாரத்துக்கு ஒரு நாள் முட்டை, சுண்டல், தட்டைப்பயிறு அப்படின்னு மாற்றி மாற்றி கொடுப்போம். ஒரு நாள் வாரத்துக்கு ஒரு நாள் நான்வெஜ் அழகாக இருக்கும். காலையிலும் சாயந்தரமும் ட்ரைனிங்க, இங்கே எந்த வேலையும் கிடையாதுங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. தங்குறதுக்கு குளிக்கிறதுக்கு எல்லாமே வசதி இருக்குது. உங்களுக்கு பக்கா ட்ரைனிங் நடக்கும், எல்லாமே ட்ரைனிங் நல்லா இருக்கும். சாப்பாடு ரொம்ப டாப்லாம் கிடையாது, ஓரளவுக்கு கொடுப்போம். அதுக்கடுத்து நீ தங்க வசதி, அடுத்து ரன்னிங், கிரவுண்ட் ஒர்க்கு நீ சொல்லவே தேவையில்லை, ஊனை கழட்டி விட்டுருவோம். அதேமாதிரி நான் மறுபடியும் முக்கியமான சொல்லியிருக்கேன், கோச்சிங் ஃபீஸ் ஃபைவ் தௌசண்ட், வேறு எந்த ஃபீஸ் கிடையாது. இதில் உங்களுக்கு தங்குறதுக்கு, சாப்பாட்டுக்கு, ட்ரைனிங்க்கு உங்களுக்கு இருபத்தி நாலு இருபத்தி நாலு மார்க் எடுக்கிறதுக்கு வெறும் ஐயாயிரம் ரூபா தாங்க. இப்போ சொல்கிறீங்க, இது யார் கொடுப்பாங்க? இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க.
அதில் சும்மா இப்போ நான் வேடிக்கையாக சொல்லணும், வாங்க ஃபைவ் தௌசண்ட் கட்டுங்க உங்களுக்கு அப்படிலாம் கிடையாது. பக்கா ட்ரைனிங் நடக்குங்க. காலையும் சாயந்தரம் இருபத்தி நாலு இருபத்தி நாலு மார்க் எடுக்கிறதுக்கு நாங்கள் என்னென்ன செய்யணுமோ அத்தனை செய்வோம். இப்போ ஒருவே நல்லா பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட் வரேன், அவன் கேர் வர முடியும், லாங் ஜம்ப் தாண்ட முடியும், ரன்னிங் ஓட முடியும். அவனை இருபத்தி நாலு மார்க் எடுத்து பெருசு பெருசு இல்லை. ஓட முடியாதவன், தாண்ட முடியாதவன், ஏற முடியாதவன் கயிறு அவனுக்கு ட்ரைனிங் கொடுத்து ஏற வைக்கிறது தான் பெருமை. அதனால் நீ வீக் ஸ்டூடெண்ட் நேராக இருப்பீங்க. எல்லாம் ஃபிட் பார்க்க வருவாங்களா? வரமாட்டாங்க. ஸோ இங்கே ட்ரைனிங் நல்லா நடக்கும். நீ இதை கவலைப்பட வேணாம். சாப்பாடுக்கு இப்போ எல்லாம் பார்த்துக்குருவோம், தங்க வச்சுருப்போம், லீவெல்லாம் கிடையாது. ஆ பகலில் பூரா நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, காலையில் சாயந்தரம் ஒர்க் அவுட் பண்ணுங்கள், சண்டே டெஸ்ட் போடுங்க, அழகாக பாஸ் ஆகிட்டு போயிட்டுங்க. ஃபிசிக்கல் நல்லா கேட்டுங்க. எக்ஸாமு ராத்திரி முதல்ல படிச்சிருப்பீங்க, பாஸ் ஆகிருப்பீங்க. பட் ஃபிசிக்கல் அப்படி கிடையாது. ஃபிசிக்கல் எப்படி? காலையும் சாயந்தரம் ட்ரைனிங் பண்ணாதான், இன்க்ளூடிங் நானாக இருக்கட்டும் என் பையனாக இருக்கட்டும், ஃபிசிக்கலில் செய்யணும், ஓடணும், அப்போ தான் முடியும். கயிறு ஏறி காமிக்கணும், அப்போ தான் முடியும். அதர்வைஸ் இந்த ரெக்கமெண்ட்டு அந்த ரெக்கமெண்ட்லாம் வேகாது. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஹைட் உஷாராக்கிங்க. நூற்றி எழுபது உயரம் இருந்தால் சென்டிமீட்டர் இருந்தால் தான் அங்கே இருக்கும். கம்மியாக இருந்து நீ பண்ணிவிட்டு காசை வலி செலவழிச்சுட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டாத. ஹைட் இம்பார்ட்டன்ட். யாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஹைட்டு உங்களுக்கு யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஹைட்டை பார்த்துக்குங்க, ட்ரைனிங்கு ஓகேங்களா? யாருக்கு விருப்பம் பண்ணால் நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். நாளைக்கு என்ன கிழமை? புதன்கிழமை. பொண்ணு அழைச்சாலும் புதன் கிடைக்கான்னு சொல்லுவாங்க. ஸோ நாளைந்து ட்ரைனிங் ஸ்டார்ட்டு. யார் யாருக்கு விருப்பமோ வாங்க. இடத்த சொல்கிறேன். இது வந்து seven star army academy, Singampunari Sivamattam. இப்போ சிங்கம்புணரி பக்கத்துலேயே இருக்குது காலாப்பூர். காலாப்பூர் சென்டர் இருக்குது. சிங்க அதாவது பெரிய ஊர் சொல்கிறேன், சிங்கம்புணரி. ஓகே, இப்போ நீங்கள் மதுரையிலேருந்து வர்றீங்க, பொன்னமராவதி பஸ்ஸில் இருங்க, ஒரே பஸ்ஸு சிங்கம்புணரி. இங்கிட்டு திண்டுக்கல்ல இருந்தீங்கன்னா காரைக்குடி பஸ், அங்கே வந்து சிங்கம்புணரி. இப்போ காரைக்குடி வர்றீங்க, காரைக்குடியில் நேரம் இங்கே பழனி திண்டுக்கல் வந்துச்சுன்னா காரைக்குடி பஸ்ஸு சிங்கம்புணரி. அப்புறம் புதுக்கோட்டையிலேருந்து வர்றீங்க, புதுக்கோட்டையில் என்ன செய்வீங்க? நேராக திருப்பத்தூர், திருப்பத்தூர்லேருந்து சிங்கம்புணரி. இதுதான் சென்ட்ரல் பிளேஸ். எல்லாமே வசதி இருக்குது. நீங்கள் இருபத்தி நாலு இருபத்தி நாலு மார்க் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு உறுதியான ட்ரைனிங், உறுதியான பயிற்சி கிடைக்கும். நான் ஒரு எக்ஸ் ஆர்மி, அதனால் என்எஸ்சி கமாண்டோ கோர்ஸ் முடிச்சவங்க, டாப்பாக இருக்கும் ட்ரைனிங். ஓகே, நான் வளவளன்னு பேச விரும்பல. நம்ம தேவை ட்ரைனிங். நாளையிலேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். வரும்போது ஷூ மட்டும் நல்லா கொண்டு வந்துருக்கேன். நல்லாங்க கவனம் தேவை. ஷூ ஷூ நல்லா ஷூ கொண்டு வாங்க. கிட்டு, டிஷர்ட்டு, ஷார்ட்ஸு நல்லா கொண்டு வாங்க. நீட்டாக ஹேர் கட் பண்ணிட்டு சூப்பராக ட்ரைனிங்னு நீங்கள் வந்தோடனே பார்க்குறவங்க ரோட்டில் போகும்போது போலீஸ்னு உங்களுக்கு சொல்லணும். போலீஸ் உங்களுக்கு சொல்லணுங்க. அப்போ தாங்க அந்த ஒரு உங்களுக்கு பவரு, போலீஸ்னால் ஒரு திமிரு, ஒரு ஸ்டைலு இருக்கணும். சரிங்களா? நாங்களாம் ஆர்மி, எங்களை சர்வீஸ் முடிச்சிட்டோம். இனிமேல் நீங்கள் தான். நீங்கள் எங்களுக்கு கிடைச்ச கத்த வச்சு உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம். ஸோ welcome, வாங்க, நம்ம ட்ரைனிங் பண்ணுங்கள். ஃபிசிக்கலில் இருபத்தி நாலு மார்க் எடுத்து பாஸ் ஆகிட்டு போங்க. ஓகே, thank you, Jai Hind.